ஹலோ தளபதி ஃபேன்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது லாஸ்ட் ஒன் டான்ஸ் அப்படின்ற ஒரு கட்டத்தில் வந்து தளபதி அவர்கள் வந்து இருக்கார். யோ தளபதி, என்னையா இவ்வளோ கோடி கோடியான ரசிகர்கள், இவ்வளோ கோடி கோடியான வசூல் அப்படின்னு கிங்கு டாப் ஒன்னில் இருக்கிற நீ ஏயா விட்டு போகிற எங்களை? இந்த மாதிரி நாங்கள் வந்து உன்னை எப்படியா அடுத்து பார்க்க முடியும் அப்படின்னு தவியாக தவிச்சுக்கிட்டு இருக்காங்க தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே. லாஸ்ட் ஒன் டான்ஸ் Thalapathi 69 அந்த படத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thalapathi 69 எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஹச் வினோத் அவர்களோட டைரக்ஷனில், தளபதி அவர்களோட நடிப்பில், அனிருத் அவர்களோட மியூசிக்கில் தாறுமாறாக ரெடி ஆகிட்டு இருக்க ஒரு படம் தான் Thalapathi 69. கோட் படத்தில் வெற்றிகரமாக நடித்து முடிச்சிட்டாரு. வேறு லெவலான ஒரு வசூல் சாதனை. அது மட்டும் இல்லாமல் உலகமெங்கும் வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்கு கோட் படம். இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா லாஸ்ட் ஒன் சான்ஸ் அப்படின்ற மாதிரி லாஸ்ட்டு கட்டத்தில் வந்து இருக்கார். அந்த இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அனிருத் அவர்களோட மியூசிக்கில், அதுக்கப்புறம் மோகன்லால், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஹச் வினோத் சார் அவர்களோட டைரக்ஷனு எல்லாமே வந்து இருக்குங்க. ஆனால் தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரே ஒரு வருத்தம் தான். தளபதி டாப் ஹீரோ லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக இருக்கிற ஒரு ஆள், அவர் வந்து இந்த சினி ஃபீல்டை விட்டு போகிறது அப்படின்றது எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிம்ரன் அவர்களும் இந்த Thalapathi 69 படத்தில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. யோ ஹச் வினோத் சாரே, தரமாக செஞ்சு விட்டுறியா இந்த ஒரு சம்பவத்தை மட்டும். இந்த ஒரு நாள் படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு எங்களுக்கு கொண்டாட்டம்னாலும் கொண்டாட்டம், எங்களால் எவ்வளோ கொண்டாட முடியுமோ அவ்வளோ கொண்டாடி தீர்த்துக்குருவோம். அதே மாதிரி படத்தையும் சும்மா தாறுமாறாக ரெடி பண்ணி கொடுத்துறியா. லாஸ்ட்டு ஒன் சான்ஸ் அப்படின்ற கட்டத்தில் வந்து தளபதி இருக்கார். Thalapathi 69 எங்களுக்கு வந்து அவர், நாங்கள் வந்து அவர் கொடுக்குற வந்து ஃபேர்வெல்லாக இருக்கணும், கொண்டாடி கொளுத்தணும் நாங்கள், அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒரு படத்தை நீ எங்களுக்கு குடியா. ஹச் வினோத்தை பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரியும், வேறு லெவலான ஒரு டேரக்டர் தான். கண்டிப்பாக ஒரு தரமான சம்பவத்தை பண்ணுவார். அவர் கொடுத்த ஒரு சில இன்டர்வியூவில் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, பக்காவான ஒரு கமர்ஷியல் படமாக இருக்குங்க, நான் வந்து எல்லா ஆடியன்ஸும் பார்க்குற மாதிரி ஒரு படம் தான் பண்ணுவேன், அது மாதிரி இது பக்கா கமர்ஷியல் படமாக இருக்கும், அதில் மாற்றமே கிடையாது. இந்த படம் அப்படின்றது பக்கா தளபதி படமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தளபதி ஃபேன்ஸ் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Thalapathi 69 this is a எமோஷ்னலுங்க. Thalapathy fans எல்லாருக்குமே இந்த ஒரு படம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு எமோஷ்னல். அது மட்டும் இல்லாமல் ஆளப்போகிறான் தமிழன், ஆழ்வான் கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி தமிழை ஆள வரான், ஆள வைப்போம் அப்படின்னு தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. தலைவா, நீ எந்த ஃபீல்டு போனாலும் சிறப்பாக செயல்படணும், அதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். Thalapathy fans last one chance, சும்மா தெறிக்க விடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ALL iN OnE சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க friends. Thank you all, thank you.